ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா மிருக ஜீவன்களுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. கடல்களில் சஞ்சரிக்கும் எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மீன்களுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆகாரம் கொடுப்பவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கால வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜாவே உம்மை துதிக்கிறோம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாக்களை செல்லு ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு தருகிறவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. பரலோகத்தின் ராஜாவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் ஹல்லேலூயா சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த பரிசுத்தரே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்தரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. தூயாதி தூயவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. யெகோவா தேவனே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யெகோவா ஈரே. ஹல்லேலூயா. சேனையின் கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்ளுவார். ஹல்லேலூயா. யெகோவா ஷாலோம். ஹல்லேலூயா. சமாதானம் கொடுக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். யெகோவா சம்மா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. யெகோவா நிசியே, வெற்றியை தருகிறவரே, ஜெயக்கொடி ஆனவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யெகோவா எலியோன் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உன்னதமான தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யெகோவா ரோகி. ஹல்லேலூயா. கர்த்தர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிற அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. யெகோவா சித்கேனு உம்மை துதிக்கிறோம். யெகோவா சபையோத் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நீர் பெரியவர், சிறந்தவர், ஆராதனைக்கு பாத்திரர், துதிகன மகிமைக்கு பாத்திரர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னதரே ஆராதனை, உயர்ந்தவரே ஆராதனை, உன்னதரே உயர்ந்தவரே, உன்னதரே உயர்ந்தவரே, உருவாக்கி என்னை உயர்த்தினீரே, உருவாக்கி என்னை உயர்த்தினீரே. ஆராதனை ஆராதனை என் இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை எங்கள் ராஜாவுக்கே, ஆராதனை ஆராதனை எங்கள் இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை என் ராஜாவுக்கே. உன்னதரே உயர்ந்தவரே, உருவாக்கி என்னை உயர்த்தினீரே. பரிசுத்தரே பரிகாரியே, சிலுவையிலே பலியானீரே. பரிசுத்தரே எங்கள் பரிகாரியே, சிலுவையிலே பலியானீரே. தாயை போல தேடி வந்தீர், தகப்பனை போல சுமந்து வந்தீர். தாயை போல தேற்றி வந்தீர், தகப்பனை போல சுமந்து வந்தீர். தயவினால் நடத்தி கூட்டி சென்றீரே, தடைகளை உடைத்து தாண்டச் செய்தீரே. தயவினால் நடத்தி கூட்டி சென்றீரே, தடைகளை உடைத்து தாண்டச் செய்தீரே. ஆராதனை ஆராதனை எங்கள் இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை என் ராஜாவுக்கே. பரிசுத்தரே பரிகாரியே, சிலுவையிலே பலியானீரே. பரிசுத்தரே பரிகாரியே, சிலுவையிலே பலியானீரே. காலையிலே தேடிடுவே, கருத்துடனே பாடிடுவே. காலையிலே தேடிடுவே, கனிவாய் என்னை நடத்திடுவார். தரிசனம் தந்து திட்டங்கள் தந்தீரே, தேவ சித்தம் செய்ய ஜெபிக்க வைத்தீரே. தரிசனம் தந்து திட்டங்கள் தந்தீரே, தேவ சித்தம் செய்ய ஜெபிக்க வைத்தீரே. ஆராதனை ஆராதனை எங்கள் இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை எங்கள் ராஜாவுக்கே. பரிசுத்தரே பரிகாரியே, சிலுவையிலே பலியானீரே. பரிசுத்தரே பரிகாரியே, சிலுவையிலே பலியானீரே. ஆமென் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாயை போல ஆண்டவரே, தகப்பனை போல எங்களை சுமந்து வந்தவரே, தாயை போல எங்களை தேற்றி வந்தவரே. ஹல்லேலூயா. தகப்பனை போல ஆண்டவரே எங்களை சுமந்து வந்தீரே. பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை எங்களை அற்புதமாய் நடத்தி வந்தவரே, நம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை எங்களை அற்புதமாய் நடத்தி வருகிறவரே, ஆண்டு முழுவதும் மாதங்கள் பல மாதங்கள் பல ஆண்டுகளாய் எங்களை ஆண்டவரை நடத்தி வந்த சேனைகள் கர்த்தாவே, நம்மை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்காக ஹல்லேலூயா சிலுவையிலே ஹல்லேலூயா எங்களுக்காக பலியாகி ரத்தம் சிந்தி எங்களை மீட்டெடுத்தவரே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பூமியிலே கர்த்தரை காலையிலே தேடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஹல்லேலூயா தரிசனங்களையும் திட்டங்களையும் தந்து ஆண்டவரே தேவ சித்தம் செய்ய எங்களை ஒன்று கூட்டி வைத்த நல்ல கிருபைகளுக்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் உயர்ந்தவர், சிறந்தவர் ஹல்லேலூயா, ஆராதனைக்கு பாத்திரர், துதிகன மகிமைக்கு பாத்திரர். எங்களுக்காக ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பூமியிலே பரிசுத்தராய் வந்தவரே, எங்கள் பரிகாரியே, எங்களுக்காக சிலுவையிலே பலியானவரே ஹல்லேலூயா உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியிலே ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கொடுத்த கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென் ஆண்டவரே ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிறவரே, வெற்றியை தருகிறவரே ஹல்லேலூயா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஹல்லேலூயா. உம்மை ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே பரிசுத்த பிரசுத்தத்துக்குள்ளாய் நாங்கள் வருகிறோம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சேனையின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர் என்று நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. காலமெல்லாம் எங்களை சுமப்புக்கிற சுமக்கிறவரே ஆண்டவரே ஸ்தோத்திர, கண்மணி போல பாதுகாப்பவரே, வலது கரத்தினால் எங்களை பிடித்து நடத்துகிறவரே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத புதிய கிருபைகளால் நிரப்புகிறவரே, உம்முடைய சாயலால் திருப்தியாக்குகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஹல்லேலூயா. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே செய்தி கொடுக்கிற தாசர்களை வல்லமை எடுத்து பயன்படுத்த ஒரு குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொடர்ந்து ஜெப வேலை பகுதி ஆசீர்வதியும், பெரிய காரியங்கள் செய்யுங்க ஹல்லேலூயா. தொடக்கம் முடிவு புரியும் ஆண்டவரே. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் அது ஆண்டவரே அற்புதமாக நடத்த போறதுக்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் இருக்கிற பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். இயேசு நம்மோடு இருக்கிறபடியா நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுது மத்தியில் இருக்கிற பிரதர் பெட்ரிக் அவர்கள் தயவு செய்தி கொடுப்பார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த காலை நேரத்தை உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று நேரம் சிந்திப்பதற்காக தேவன் தெரிந்து கொண்ட வேத பகுதி யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூப்பிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். அதனால இந்த நாள்ல இந்த யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே பார்த்தோம் என்றால், ஏற்கனவே நமக்கு இந்த சம்பவம் நன்கு தெரிந்திருக்கும். ஆண்டவர் யோனாவை நினிவேக்கு விரோதமாய் பிரசங்கிக்க கூறுகிறார். ஆனால் யோனா நினிவேக்கு செல்லாமல் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறுவதாக அங்கு முதலாம் அதிகாரத்திலே பார்த்தோம் என்றால் தெரியும். அது நிமித்தமாக அந்த கப்பல் கொந்ததையும் அதேபோல் அவங்களுக்கு கூடிய ஆலோசனை சீட்டு போட்டு யோனாவின் பேருக்கு எழுதினால் அவனை கடலில் தூக்கி போடவும், அங்கு யோனாவை விழுங்கும்படி ஒரு மீனை, ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார் என்றும், அந்த மீன் வயிற்றில் யோனா ராப்பகல் மூன்றாக இருந்தால் என்றும் நமக்கு நன்கு தெரியும். ஆனால் கர்த்தர் அந்த நேரத்தில் யோ மீனின் வயிற்றிலிருந்து யோனா தேவனாய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஆண்டவருடைய சித்தத்தை மாறி வந்துவிட்டார். தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக சென்றதினால் அவருக்கு இவ்வாறு நேரிட்டது. நேரத்திலே அப்படி இருந்தும் கூட ஆண்டவருடைய சமூகத்தை அவருடைய சித்தத்துக்கு மாறாக செய்த நிமித்தம் ஏற்பட்ட துன்பத்தின் நிமித்தம், ஏற்பட்ட பிரச்சனை நிமித்தம், அதன் பின்பு உணர்ந்து என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று அங்கு விண்ணப்பம் செய்வதை நாம் பார்க்கிறோம். அவர் எனக்கு உத்தரவு அருளினார், உத்தரவு அருளினார், ஆண்டவர் உத்தரவு அருளிவிட்டார் என்பதை அவர் விசுவாசப்படுகிறேன். அதன் பின்னால் கடைசி வசனத்தில் தான் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையில் கக்கிவிட்டது என்று கடைசி வசனத்தில், அந்த இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு முன்பே ஒரு விசுவாசம், ஆண்டவருடைய சித்தம் இருந்தாலும் ஆனாலும் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்ற ஒரு விசுவாசம் இவ்வார்த்தையினாலே நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் அப்படி என்று அங்கு தெளிவாக ஆண்டவர் உத்தரவில் நிச்சயமாய் நம்மளை விடுவித்து நம்ம ஜீவனை காப்பாருங்கிற ஒரு விசுவாசம் அங்கே யோனாவுக்கு இருந்தது. நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி, ஒரு நெருக்கமான சமயத்துல ஆண்டவர் அங்கே கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உத்தரவு அருளுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு செவி கொடுத்து அந்த நெருக்கத்திலிருந்து நம்மை விடுவிக்கிற ஒரு வல்லமையுள்ள தேவன் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டு வந்து யோனாவின் சித்தம், ஆண்டவருடைய சித்தத்தை மாறிய நிமித்தமாக ஏற்பட்ட பிரச்சனை. நாமும் கூட அநேக நேரத்தில் ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக அநேக காரியங்களிலே, நம் உலக பிரகாரமான காரியங்களையும் ஊழியத்திலும் கூட ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமாக, ஆண்டவருடைய சித்தத்துக்கு எதிராக சில காரியங்கள் நிமித்தம் நாம் துன்பப்படுகிறோம், பிரச்சனையிலே அகப்பட்டுக் கொள்கிறோம். அந்த நேரத்தில் சில நாமளாக தெரிந்து கொள்கிறோம், இது நன்றாக இருக்கும், இது நம்முடைய பார்வைக்கு இது நமக்கு நலமானதாக, இது ஒரு கம்ஃபர்டா இருக்கும், நமக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும், இந்த வேலை இந்த பிரிவிலே நமக்கு கிடைத்தால் சௌகரியமாக இருக்க சொல்லி நாம் ஆண்டவருடைய சித்தத்துக்கு இல்லாதபடி நம்முடைய சரீர முயற்சிகள் அல்லது நம்முடைய எப்படியாவது இந்த இடத்துக்கு சென்று விட வேண்டும், அந்த இடத்திலே, அந்த பிரிவிலே, அந்த குறிப்பிட்ட இடத்தில் இருந்தால் நமக்கு நல்ல வசதியாக சொல்லி நாம் சில நேரங்கள் தேர்ந்தெடுத்து விடுறோம். அதுபோலதான் ஊழிய வாழ்க்கையில் இது இப்படி செய்திருந்தால் ஆண்டவர் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார், அதற்கு மாறாக இருக்கும்போது நமக்கு பிரச்சனைகளும் உபத்திரவமும் ஏற்படுகிறது. ஆனாலும் அந்த நேரத்தில் கூட நெருக்கத்தில் நாம் கூப்பிடும் போது கர்த்தர் அவருக்கு உத்தரவு அருளுகிற தேவனாய் இருக்கிறார். அதான் கூட நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லி நிச்சயமாய் கர்த்தரின் ஜெபத்தை கேட்பார், கர்த்தர் நிச்சயமாய் எனக்கு காப்பாற்றி மீண்டுமாய் நான் கர்த்தருக்காக வாழ்வேன் என்கிற விசுவாசம் அன்று யோனாவுக்குள் இருந்தது. ஆம், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றால் கர்த்தர் மீனை கட்டளையிட்டபடி அது யோனாவை கரையில் கக்கிவிட்டது என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்துல மாறி போனாலும், ஆண்டவருடைய சித்தத்தை மாறி நாம் செய்தாலும் கூட அது நிமித்தம் பல உபத்திரவங்கள், பல பிரச்சனைகளை நாமே நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம் ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக. அப்படி இருந்தும் கூட நாம் தவறுகளை உணர்ந்து ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக ஆண்டவருடைய சித்தத்தை நோக்கி செய்ய, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சித்தம் செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட அபிஷேகப்பட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும்படியாக தேவன் இருக்கிறார். அது எந்த அவருடைய வேலையிலே இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஊழியத்தில் இருந்தாலும் சரி, அவருடைய சித்தம் அந்த இடத்துல வேலை செய்வது ஆண்டவருடைய சித்தம் தானா என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காத இல்லாதபடி நாம் இது நமக்கு பார்வைக்கு நன்றாக இருக்கும், இது எனது நம்முடைய சௌகரியத்தை நமக்கு நன்றாக எது வசதியா இருக்கிறது, இது நமக்கு வசதியா இருக்கும், இது எளிமையா இருக்கும் என்று சொல்லி நாமே தேர்ந்தெடுக்கும் போது அது நமக்கு பிரச்சனையும் உபத்திரவத்தையும் கொண்டு வருகிறது பார்க்க முடிகிறது. தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவன், தேவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய அபிஷேகத்தால் முத்திரையிடப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு பணியிலே சரி, ஊழியத்திலும் சரி, அவருடைய சித்தம். ஒருவேளை இது சில கஷ்டமான சூழ்நிலையாக தோன்றலாம் ஆண்டவருடைய சித்தம் அறிவிக்கும் பொழுது. ஒருவேளை அது கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம். நாம் தேர்ந்தெடுப்பது ஒருவேளை நன்றதாக தெரியலாம். ஆனால் தேவனுடைய சித்தம் செய்வதான் நாம் அழைக்கப்பட்டோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நம்முடைய சித்தத்துக்கு அல்ல, நம்முடைய சௌகரியத்துக்கு அல்ல, ஆண்டவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை குறித்து என்ன சித்தம் வைக்கிறார், அந்த சித்தத்தை அறிந்து கொண்டு நாம் அதற்கேற்ப நடப்பது செய்யும். அது வேலையா இருந்தால், எந்த வேலையா இருந்தாலும் சரி, அது ஊழியமா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நிலைமையிலே ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை நாம் சில சமயத்துல மாறினாலும் ஆண்டவர் உறுதியாக பற்றி கொண்டிருக்க வேண்டும். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். ஒரு விசுவாசமான வார்த்தை. நிச்சயமாய் கர்த்தர் காப்பாற்ற மூன்று நாள் வைத்திருந்தாலும் வந்து பலவிதமான அந்த வசனத்தை வாசித்து பார்த்தால் எவ்வளவு ஒரு அது பின்னால் வாசித்து பார்த்தால் எவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலை. சமுத்திரத்தின் நடுமையாக ஆழத்தில் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என்மேல் புரண்டது. நான் உமது கண்களுக்கு எதிராக இராதபடி தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். ஆனாலும் கூட இவ்வளவு பிரச்சனை வந்தால் ஆண்டவருடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றாக யோனா அங்கு சொல்கிறதை பார்க்கிறோம். தண்ணீர்கள் பிராணபரியந்தம் என்னை நெருக்கிறது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது, பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தம் இறங்கினேன், பூமியின் தாழ்பால்கள் என்னென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். அங்கு பாருங்க, ஆண்டவர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர் என்கிற கூட இவ்வளவு பிரச்சனை எல்லாவற்றையும் ஒரு நெருக்கமான சூழ்நிலையில கூட ஆண்டவரின் பிராணனை தப்புவித்து, ஒரு விசுவாசமான வார்த்தைகளை கூறினார், ஆண்டவரின் பிராணனை தப்புவித்தீர் என்று. என் ஆத்துமா, அடுத்து என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகில் கர்த்தரை நினைத்தேன். ஒருவேளை தொய்ந்து போன வேளையில அங்கு யோனா கர்த்தரை தேடினார் என்று வாசிக்கிறோம். நாமும் கூட சில நேரங்களில் தொய்ந்து போன நிலைமையில இருந்திருக்கலாம். பலவிதமான நெருக்கங்கள், ஏன் இந்த பலவீனம், ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த பிரச்சனை என்று ஒரு தொய்ந்து போன நிலைமையில இருந்திருக்கிற நமக்கு ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தால் கூட பல சமயத்தில் நாம் சோர்ந்து போகிறோம். வியாதி வரும்போது, பலவீனம் வரும்போது ஒரு அவிசுவாசம் நம்மை சொல்கிறார், ஐயோ இதற்கப்புறம் உங்களுடைய எதிர்காலம் எப்படியா இருக்கும், இந்த பிரச்சனை எப்படி நாம் விடுபட முடியும் என்று சொல்லி பல விதமாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என் ஆத்துமா நீ தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். நாம் தொய்ந்து போன நிலைமையில ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்கும் போது நிச்சயமா இதிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். அதுதான் யோனா சொல்கிற இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் ஆத்துமா நீ தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். தொய்ந்து போன சமயத்துல, சோர்வடைந்த சமயத்துல, பலனில்லாத சமயத்துல, ஐயோ இது நான் எப்படியாக இதிலிருந்து விடுதலை பெற முடியும், இந்த காரியத்தில் எப்படி நான் விடுதலை பெற முடியும், இதிலிருந்து நாம் எப்படி விடுவிக்க முடியும் என்று சொல்லி நாம் அதிலே சோர்ந்து போகாதபடி அந்த நேரத்திலே கர்த்தரை நினைக்கும் போது, அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும் போது ஆண்டவரிடத்தில் வந்து சேரும் படியாக இருக்கிறோம். அதான் என் ஆத்துமா என்னை தொய்ந்து போய் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது விண்ணப்பம் உடைய பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. அவர் எல்லாம் விசுவாசமான வார்த்தைகள் எல்லாமே ஒரு நடந்து முடிந்ததா சொல்கிறார். வந்து சேர்ந்த ஆண்டவருடைய சமூகத்திலே சேர்ந்தது. நான் தொய்ந்து போன நிலைமையிலையும் பிரச்சனையான நிலைமையிலையும் சோர்ந்து போன நிலைமையிலையும் ஆண்டவரை நினைத்தேன், கர்த்தரை நினைத்தேன். என்னுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. என்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் செவி கொடுத்தார், என்னுடைய வேண்டுதலை ஆண்டவர் செவி கொடுத்தார். தொய்ந்து போன நிலைமையில, ஒருவேளை ஆபத்தான நிலைமையில, எல்லாம் ஒரு சோர்வான நிலைமையில, இதிலிருந்து எப்படி விடுதலை கூடும், இந்த பிரச்சனை எப்படி விடுவிக்க முடியும், யார் விடுவிக்க முடியும், இந்த பலவீனத்திலிருந்து யார் விடுவிக்க முடியும், ஒரு சோர்ந்து போன நிலைமையில நாம் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபம் அவருடைய ஆலயத்திலே அவருடைய சமூகத்திலே வந்து சேர்ந்தது. அதற்கு அவர் பதில் கொடுக்க ஒரு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர், சர்வ லோகத்தையும் படைத்த ஆண்டவர் நமக்கு நம்முடைய ஜெபத்துக்கு நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கும் தேவனாய் இருக்கிறார். ஆனால் நாம் அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். அது ஒரு விசுவாசமான வார்த்தைகள். ஆம், அவர் செய்து கொடுக்கிற, அவர் நமக்கு செய்வார், ஆண்டவர் நமக்குடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொல்கிறான விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அதான் சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்தாம் அதிகாரத்திலே, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார் சொல்கிறோம். சங்கீதக்காரனாய் தாவீது, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். அதே ஆங்கில விசாலத்தில் என்றால் என்ன? ஒருவேளை அந்த பிரச்சனையை நீக்கி விட்டார். அதான் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல எப்படி சொல்லுதுன்னா, God answer me, set me free from my worries, அதாவது ஃப்ரீ ஃப்ரம் my trouble. அப்படி ஒவ்வொரு வேதத்தையும் ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கிறது. இந்த இதிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கவலையிலிருந்து, சோர்விலிருந்து, பாடுகளிலிருந்து எல்லாவற்றையும் அவர் விடுவிக்கிற தேவன். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். அவ்வளவு பிரச்சனைகள், நெருக்கங்கள், பாடுகள், சோர்வுகள், பலவிதமான கவலைகள் நம் உள்ளத்திலே ஆட்கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை குறித்ததான கவலை, நம்முடைய வாழ்க்கை குறித்ததான கவலை, வேலையை குறித்ததான கவலை, ஒவ்வொரு நாளும் பல கவலைகள் திடீரென்று நம்மை நெருக்குகின்றது. ஆனால் அந்த நேரத்தில் நாம் என்ன செய்வோம் என்று சொல்லி சில நெருக்கடிகளான காரியங்களை நாம் இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறார். நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். ஆம், நம்முடைய பிரச்சனைகள் பாடுகள் எல்லாம் அவர் நீக்க ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட நம்முடைய நாம் யோசித்து பாருடைய வாழ்க்கையில ஒருவேளை எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது நடக்கக்கூடிய காரியம்தான். சில சில பிரச்சனைகள், சோதனைகள், நெருக்கங்கள், வேலையில நெருக்கங்கள் வரும், பலவீனத்துல வியாதிகள் வந்து நெருக்குகிறது, குடும்பத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலை நெருக்கிறது, பலவிதம் பொருளாதாரத்துல வந்து சில காரியங்கள் நெருக்குகிறது. அந்த நெருக்கத்திலிருந்து நாம் கர்த்தரை கூப்பிடும் போது கர்த்தரை கேட்டதை விசாலத்தில் வைத்தார். எல்லாம் விசுவாசமாக அவர் வைத்து விட்டார். நம்முடைய ஜெபம் அப்படி விசுவாசம் உள்ள ஜெபம். ஆண்டவர் இந்த பிரச்சனையிலிருந்து நீக்கிவிட்டார், ஆண்டவர் இந்த வியாதியிலிருந்து நீக்கிவிட்டார், ஆண்டவர் இந்த இதனை, இந்த பிரச்சனையை, இந்த பாடுகளை ஆண்டவர் நீக்கிவிட்டார். நான் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினேன் என்ற ஒரு விசுவாசமான ஒரு ஜெப வார்த்தை, அந்த விசுவாசமான வார்த்தை நம் வாயிலிருந்து அறிக்கை பண்ணல காணப்பட்டேன். அப்பொழுதுதான் நீக்கிவிட்டார், இந்த பிரச்சனை வருவதற்கு முன்னால் நீக்கிவிட்டார் என்றுதான் யோனா அங்கு அறிக்கையிடுவதை பார்க்கிறோம். அவர் என் உத்தரவு அருளினார். கடைசி வசனத்தால் அந்த மீனுக்கு கட்டளையிடுவது யோனாவின் கரையில் கக்கிவிட்டது. ஆனா அங்க இரண்டாவது இதிலே அவர் விசுவாச வார்த்தை, கர்த்தர் எனக்கு உத்தரவு அருளிவிட்டார் என்பதை அங்கு விசுவாசமான வார்த்தையாக சொல்கிறார். தொய்ந்து போகையிலும் அவரை நினைக்கும் போதும் ஆண்டவரின் அவர் தொய்ந்து போன சூழ்நிலையில கூட நினைக்கும் போது அவருடைய விண்ணப்பம் அவருடைய சமூகத்திலே அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் போய் சேர்ந்தது என்று சொல்லி அங்க ஒரு விசுவாச வார்த்தைகளை யோனா அறிக்கையிடுகிறார். சங்கீதக்காரன் தாவீது அதே மாதிரி தான் நெருக்கத்தின கர்த்தர் கர்த்தரினை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். விசாலத்தில் எல்லா தீங்குக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு, அந்த போராட்டங்களுக்கு, எல்லாவற்றுக்கும் அவர் விலக்கி காத்தாருங்கிற ஒரு விசுவாசமுள்ள வார்த்தையில் நாம் இன்றைக்கு இருக்கும்போது நம்ம ஏதாவது சூழ்நிலையில நெருங்கி கொண்டிருக்கும் நம்முடைய பல காரியங்கள் நெருங்கி கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்தில் வைக்கும் போது ஒரு விசுவாசமான ஒரு ஜெப வார்த்தை, விசுவாசமான ஒரு வார்த்தைகள் நம்ம ஆய்விலிருந்து அறிக்கை பண்ணும் போது நிச்சயமாய் கர்த்தர் விடுதலை கொடுப்பார். ஆம், ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய சித்தத்தை செய்ய அழைக்கப்பட்டவர், அவருடைய சித்தம் என்னது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும். கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளும் வேதம் கூறுகிறது. அதனாலே நம்முடைய சித்தத்தை நாம் உணர்ந்து செயல்படுவர்களாக இருக்கும்போது நிச்சயமாய் நாம் அவருடைய ராஜ்யத்துக்கு, அவருடைய நாமத்துக்கு, அவருடைய சித்தத்தை செய்யப்படும் போது நிச்சயமாய் அவர் நம்மில் மகிமைப்படுவார். நெருக்கத்தில சூழ்நிலையில சோர்ந்து போக வேண்டாம். பலவிதமான நெருக்கங்கள், உலக பிரகாரமான காரியங்கள் நம்மை நெருக்குகிறது. மற்றவர்கள் என்ன கூறுவார்கள், ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்கிறேனே, மற்றவருடைய வாழ்வையில அவர் நம்மை குறித்து என்ன நினைப்பார்கள், இவன் தேவனுடைய பிள்ளை, இவனுக்கு ஏன் இந்த சோதனை வந்தது, இவனுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, மற்றவர்கள் என்ன நினைப்பார் நமக்கு தோன்றுகிறது. ஆனாலும் கூட நம்மை விடுவிக்கிறவர், நம்மை எந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறவர், நம்ம அந்த போராட்டத்திலிருந்து விடுதலையாக்கிற ஒரு வல்லமையுள்ள தேவன் என்பதை கூறி நான் அந்த விசுவாச வார்த்தைகளை கூறி ஜெபிக்கும் போது, விசுவாசமான அந்த வசனங்களை சொல்லி நாம் அறிக்கை செய்யும் போது கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டார், கர்த்தரனை கேட்டல் விசாலத்தில் வைத்தார், என் பிரச்சனையை முடித்து விட்டார் என்று சொல்லி அந்த விசுவாச வார்த்தைகளை கூறும்போது கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்து, நமக்கு ஜெயத்தை கொடுத்து நாம் அதிலே வெற்றி பெறுவர்களாக காணப்படுவோம். தேவனுடைய சித்தத்தை செய்யப்படுவர்களாக காணப்படுவோம். ஆண்டவருடைய நாமம் நிச்சயமாய் நம்மில் மகிமைப்பட வேண்டும். இந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்கு நிச்சயமாய் நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த பிரச்சனையிலிருந்து, பாடுகளிலிருந்து, அந்த அவமானத்திலிருந்து, அந்த நெஞ்சிலிருந்து நிச்சயமாய் அவர் விடுவிக்கிற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் அவருடைய சித்தத்தை என்றைக்குமே அவருடைய சித்தத்தை விட்டு சென்று விடக்கூடாது. அவருடைய சித்தத்துக்கு மாறாக சென்று விடக்கூடாது. அவருடைய சமூகத்தை மறந்து விட்டு சென்று விடக்கூடாது. அப்படி ஒருவேளை கூட அவருடைய சித்தத்துக்கு மாறாக நம்முடைய சுய சித்தத்தின்படி, நம்முடைய இஷ்டத்தின்படி செய்திருந்து அதிநிமித்தம் ஏற்படுகிற உபத்திரவங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அப்பொழுதும் கூட ஆண்டவர் மன்னிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர் சர்வ வல்லவர், மரணத்தை ஜெயமாய் வென்ற தேவன். நாம் அதை குறித்து கவலைப்பட்டிருக்க வேண்டாம். அவருடைய சமூகத்தில் ஒரு விசுவாசமான வார்த்தைகள், விசுவாசமான ஜெபம், ஒரு விசுவாசமான ஒரு ஜெபத்தை நாம் அறிக்கையிடும் போது, வாயிலிருந்து அறிக்கையிடும் போது நிச்சயமாய் கர்த்தர் விடுவித்து நம்மை முற்றுமுடிய வல்லவராயிருக்கும். நாமும் அவருடைய சித்தம் செய்கிறவர்களாக, ஆண்டவருடைய சித்தத்தை செய்தவர்களாக, அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற இருக்கிறவர்களாக காணப்படும். எந்த சூழ்நிலையிலும் அவருடைய சித்தத்துக்கு மாறாக நாம் செய்து விடக்கூடாது என்பதிலே நாம் அனுதினமும் கவனமாய் இருக்கும்படி இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய மனசிலே தோன்றுகிறது இதுதான் ஆண்டவர் கொடுத்த திட்டம் என்று நாம் செய்து விடுவோம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில காத்திருக்காதபடி நம்முடைய மனசில் நினைத்தது செய்வதல்ல, ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய அழைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய சித்தத்தின்படி பணியாற்ற அழைக்கப்பட்டவர்கள். வேலையாக உலக பிரகாரமான காரியமாக இருந்தாலும் சரி, ஊழியமா இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவர் என்னை குறித்து என்ன சித்தம், ஆண்டவர் எந்த பாதையில் நடத்துகிறார், இந்த பணி இந்த இடத்துல வேலை பார்ப்பது ஆண்டவருடைய சித்தம் தானா, இது ஆண்டவருடைய சித்தப்படி தான் வந்தானா, இல்லது எனக்கு தேவையானதை நான் தெரிந்து கொண்டனா, இது எனக்கு நன்றாயிரம் சொல்லி நாமளே அதை தெரிந்தெடுத்து ஆளை பிடிச்சி ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி எப்படியாவது இந்த இடத்துல வாங்கிவிடும் என்று எத்தனோ இடத்துல முயற்சி எடுக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய சித்தம் செய்யும் போது நிச்சயமாக அது மகிமையுள்ளதா இருக்கும். ஒருவேளை அது கஷ்டமானதாய் நமக்கு தோன்றினாலும் கூட ஆண்டவருடைய சித்தத்தை நாம் செய்ய அழைக்கப்பட்டு அதிநிமித்தம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த காணப்படும். நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த எந்த ஸ்தானத்திலும் ஆசீர்வதிப்பேன் சொன்னவர் அப்படியே நம்மை அவருடைய சித்தம் நமது அவருடைய சித்தம் செய்யும் போது நம்மை வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாய், நம்ம உயர்த்துகிற தேவனாய் இருக்கிற என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அப்படிப்பட்ட கிருபை தேவனுக்கு தருவாராக. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த தேவ செய்திக்காய், கர்த்தர் வார்த்தைக்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.